ஆச்சரியமாக இருக்கிறது. இப்பொழுது என்னுடைய அண்ணரை பதினெட்டாம் படி பெரிய அந்த மாயாஜால மந்திரவாதி பாபன் தந்திர சுழற்சியாக கழுத்திலே ஆக்கிவிட்டார். என்னுடைய தாயை மாகாளி அழைக்க வேண்டும். தாயே!
டேய் டேய் சக்திக்குரியவள மாகாளி சங்கரனார் தேவி நான் திரிசூலி.
சத்திக்குரிய வளமாகாளி சங்கடங்கள் தீர்ப்பவள திருசூலி.
மாகாளி திரிசூலி மாகாளி திரிசூலி.
அமமாகாளி திருசூலி திருசூலி மாகாளி.
பின்னாடி எல்இடி எல்இடின்னு போட்டுறாதீங்க, எல்இடின்னு போட்டுறாதீங்க. சரி, இல்லை டீ புடிய பண்ணி கப்பு இருக்கா இல்லையா?
டேய் சக்திக்குரியவள மாகாளி சங்கரனார் தேவி நான் திரிசூலி.
சத்திக்குரிய வளமாகாளி சங்கடங்கள் தீர்ப்பவள திருசூலி.
மாகாளி திரிசூலி மாகாளி திரிசூலி.
மாகாளி திருசூலி திருசூலி மாகாளி.
பக்திக்குரியவள மாகாளி பரந்தாமன் சோதரியான் திரிசூலி.
தீக்குரிய வளமாகாளி சங்கடங்கள் தீர்ப்பவள திருசூலி.
மாகாளி திரிசூலி மாகாளி திரிசூலி.
மாகாளி திருசூலி திருசூலி மாகாளி.
டேய் குதிச்சு குதிச்சு ஆடிடுவேன் கும்மாளம் தான் போட்டுடுவேன்.
ஆடிடுவேன்
குதிச்சு குதிச்சு ஆடிடுவேன் கும்மாளம் தான் போட்டுடுவேன்.
கொஞ்சம் ஆடிடுவேன்
கொம்பு கடை வெட்ட சொல்லி கோலையத்தான் போட்டு வரேன்.
தீக்குரிய பல மாகாளி சங்கடங்கள் தீர்ப்பவள திருசூலி.
டேய், இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி இம்மூன்று சக்திகள் ஒன்று சேர்ந்து இப்பொழுது மனப்படுத்த காலியாக வந்திருக்கிறேன். எதற்காக? எதற்காக? அதர்மத்தை அழிக்க, தர்மத்தை காக்க எனது மைந்தர்கள் பதினெட்டாம் ஆண்டு பெரிய கருப்பையும் சந்தன கருப்பையும் அனுப்பி வைத்தேன். அவர்களோ அந்த கடமையை தெரிந்து கொண்டு தாயே மாகாளி ஆபத்து ஆபத்து என்று அழைத்திருக்கார்கள். என்ன காரணம் என்று தெரியவில்லை. இதோ என் மகன் சந்தன கருப்பை அழைத்து என்ன காரணம் என்று அறிய வேண்டும். மகனே சந்தன கருப்பு,
தாயே, பதினெட்டாம் படி பெரிய கருப்பறை அந்த கர்மவனத்தில் வாழக்கூடிய மாயாஜால மந்திரவாதி மகன் கல்ச்சியாக ஆக்கிவிட்டா அண்ணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டும் என்று தாங்கள் அழைத்திருக்கின்றேன் தாயே.
மகனே என்ன தெரிவிக்கின்றாய்? அந்த மகாஜால மந்திரவாதி மகன் பெரிய கருப்பை கட்டி வைத்து விட்டானா?
உண்மைதான்.
இதோ என் தெய்வ சக்தியினால் மகன் பெரிய கருப்புக்கு உயிரிழப்பு தருகிறேன்.
ஆகட்டும் அம்மா.
மகனே, அந்த மகாஜால மந்திரவாதி மகன் பெரிய கருப்பை கட்டி வைத்தான். எனது தெய்வ சக்தியினால் மகன் பெரிய கருப்புக்கு உயிரிழப்பு தந்தேன். ஆகையால் இன்று முதல் நீங்கள் காளி காத்த கருப்பசாமி, காளி காத்த கருப்பசாமி என்று அழைக்கப்படுவீர்கள்.
ஆகட்டும் அம்மா தாயே.
அந்த மகாஜால மந்திரவாதி என்னிடம் வரம் பெற்றான். என்னிடம் வரம் பெற்று இந்த நாட்டு மக்களுக்கு ஏவல், பில்லி, சூன்யம் போன்றவற்றை பரப்புகின்றான். தெய்வ சக்தியை அழிக்க நினைக்கின்றான், தீய சக்தியை பரப்ப நினைக்கின்றான். இதோடு அவனை விடக்கூடாது.
அண்ணமலை புறப்படு போகலாம்.
எங்கே எங்கே அவன்?
குட்டிச்சாத்தான் ஒருவரை கூட காணவில்லையே.
தந்தையே, எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க.
அனைவரும் நானே ஓடி போயிட்டாங்க போல் தருகிறது.
இல்லை தந்தையே,
எங்கடா தெய்வம் எல்லாம் தமிழகத்தில் இருக்க தெய்வம் எல்லாம் காணவில்லை.
அதோ பார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் புளியந்தோப்பு வழியாக.
எங்கு வருகிறார்கள்? அனைவருக்கு சனியை சல போட்டு விட்டது. புறப்படு போகலாம்.
போகலாம்.
என்னை எதிர்ப்பவன் யாரடா? என்ன மதடா?
என்ன எதிர்ப்பவன் யாருடா? இருந்தா என்னோட மோதுரா?
குட்டிச்சாத்தான், என்ன ஆச்சு? அன்னை மாகாளியே இந்த மகனை காண வேண்டும் என்பதற்காக இந்த கடம்பவனத்திற்கு வந்திருக்கிறாள். அந்த நரபலி கொடுக்கும் பொழுது கண்டேன் அன்னையை, இன்று நான் காண்கிறேன். தாயே மாகாளி, சக்திக்குரியவளே சங்கரனா தேவினியே, பக்திக்குரியவளே பரந்தாமன் சோதரியே, எங்கும் நிறைந்தவளே ஏகாந்த ரூபிணியே, இந்த மகனை காண வேண்டும் என்பதற்காக இடந்த கடம்ப வனத்திற்கு வந்திருக்கக்கூடிய மாகாளி தாயே, இந்த மகனுக்கு நல்லாசு கூறு தாயே. கற்பூர ஒளியினிலே நீ காட்சி தரும் திரிசூலி.
அம்மா கற்பூர ஒளி காட்டிலே இந்த காட்சி தரு திருசூழி.
அம்மா கற்பூர ஒளியினிலே காட்சி தரும் சிறு சூடி அபரணி வாசனையை நீ தேடி வரும் மாகாளி.
சாம்பிராணி வாசகியே
அப்பவனு கட்டு வரும் தாயே, பக்தர்களை காப்பவனும் நீயே. அம்மா அப்பவனு கட்டு வரும் தாயே, பக்தர்களை காப்பவனும் நீயே. காமாட்சி மீனாட்சி தாயே, உன்னை கைகூப்பி வணங்குகிறோம்.
மகனே, எண்ணம் போல் வாழ்க. மகனே, எண்ணம் போல் வாழ்க. எண்ணம் போல் வாழ்க.
எண்ணம் போல் வாழ்க, எண்ணம் போல் வாழ்க என்றால் சூட்சகமாக இருக்கிறது.
சூட்சமம் ஒன்று இல்லை மகனே.
ஆமா,
எண்ணம் போல் வாழ்கவென்றால் உன் மனதில் என்ன நினைக்கிறாய் அதுதான் நடக்கும்.
சரியா சொன்னாய், சரியா சொன்னாய் தாயே. நான் என்ன நினைக்கிறோம் அதுதானே நடக்கும். இந்த உலகமே நாசமாக போக வேண்டும், அது நடக்கும் அல்லவா?
எதற்காக அப்படி நினைக்கின்றாய்?
ஆமா. ஏன் தாயே, மலையாள தேசம் பஞ்சம் வந்து மழை இல்லாமல் பொழந்துட்டு போயிருச்சு. காரணம் என்ன தெரியுமா? மலையாள தேசத்தில் இந்த தெய்வம் அனைத்தும் செழித்த தமிழகத்திற்கு வந்துவிட்டது. மலையாள தேசத்து மக்கள் பஞ்சத்தினால் பசியோடு இருக்கிறார்கள். அதை உடன் வந்த பதினெட்டு நம்பூதிரிகளையும் கல்வர்கள் என்று சிரசை வெட்டி விட்டார்கள். அதனால் தமிழகம் அழிந்து விட்டால் தெய்வமெல்லாம் மலையாள தேசத்துக்கு வந்துவிடும் அல்லவா தாயே?
உன்னை போன்ற மந்திரவாதிகள் மலையாள தேசத்தில் இருந்த நாடு எப்படியா உருப்படும்?
என்ன என்ன சொன்னாய்?
உன்னை போன்ற மந்திரவாதிகள் மலையாள தேசத்தில் உள்ளால் அந்த நாடு எப்படி உருப்படும்?
நீ எங்கு தாயே இருந்தாய்?
நானும் மலையாள தேசத்தான் இருந்தேன்.
நீ மட்டும் தமிழகத்திலே வந்து தங்கிக் கொள்ளலாமா? ஏன், என்ன காரணம்?
தமிழகத்தில் வந்து தங்கிக் கொண்டு தெய்வமாக இருக்கின்றேன் அல்லவா?
மலையாள தேசத்துல என்னவா இருந்தாய்?
தெய்வமாகத்தான் இருந்தேன்.
ம் தாயே, நூறு முறை மனிதர்களின் சிரசை வெட்டி உனக்கு பலி கொடுத்திருக்கிறேன். அதையெல்லாம் மறந்து விட்டு பேசாதே.
அடே, நூறு முறை நரபலி கொடுத்தேன் என்று கூறுகிறாய். ஒரு மனிதன் நரபலி கொடுத்தால் அது ஏற்றுக்கொள்வது தெய்வத்தின் நிபந்தனை அல்லவா?
தெய்வம் எது கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுமா? தலையாட்டுகிறாய். தெய்வம் எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுவா? மனிதன் எதற்காக, ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நமக்கு பலி கொடுக்கிறான் என்பதை நீ தெரிந்தல்லவா செஞ்சிருக்க வேண்டும்.
இந்த ஒரு முறை ஏமாந்து விட்டேன் மகனே.
நீ பார்த்தாயா, தெய்வமே ஏமாத்துச்சு போச்சு. சரி தாயே, இப்படித்தான் பேசினான். நம்பிக்கை துரோகம் செய்த பெரிய கற்பனை கல் சிலை போலாக்கி விட்டேன்.
அடே மடையா, என்ன தெரிவிக்கின்றாய்?
தெரியுமா? மந்திர சக்தியினால்.
என் மகள் பெருகற்பை நீதான் கட்டி வைத்தாயா?
நானேதான்.
எதற்காக கட்டி வைத்தாய்?
நம்பிக்கை துரோகம் செய்ததனால் அவனுக்கு தண்டனை கொடுத்தேன். அந்த தண்டனை உனக்கு வேண்டாம். நீ என்னை சென்று வா மகனே, தெய்வத்தெல்லாம் மூட்டை கட்டு கொண்டு வா மகனே என்று எனக்கு நல்லாசு கூறி அனுப்புத்தாய்.
அதை நான் கூற முடியாது.
ஏன், என்ன காரணம்?
தெய்வ சக்தி அணைக்க நினைக்கின்றாய், தீய சக்தி பழக்க நினைக்கின்றாய். என்னிடம் வரம் பெற்ற நீ இந்த நாட்டு மக்களுக்கு ஏவல், பில்லி, சூரிய போன்றவற்றை பரப்பிக் கொண்டிருக்கிறாய்.
ஆமா,
வேண்டாம் மகனே, என் காலை விழுந்து மன்னிப்பு கேட்டு மறுபடியும் மலையாள சென்று விடு.
ஒண்ணும் இல்லாம சும்மாவா என்னை போக சொல்ற? ஏதாயி தாய், தெய்வத்தை நாம் மூட்டை கட்டிட்டு போங்கிற, பேசாம போ என்கிறாய். வேண்டாம் தாயே. இந்திரசாலம் மந்திரசாலம் மாயாஜாலங்களை கற்றவன் தெரியுமா?
இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தியை கற்றவன் நான்.
ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்திலே அதர்மன வேதத்தை ஆராய்ந்த சூட்சங்கள் அறிந்திருக்கிறேன். அது உமக்கு தெரியுமா? தாயா மகனா என்ற வாதம் வேண்டாம்.
அதைத்தான் நானும் கூறுகிறேன். தாயா மகனா என்ற வாதம் வேண்டாம்.
தெய்வ சக்தியா தீய சக்தியா என்ற வாதம் வேண்டாம்.
தெய்வ சக்தியா தீய சக்தியா என்ற வாதம் வேண்டாம் மகனே.
வழி விட்டு விடு தாயே.
அது விட முடியாது, முடியாது,
விட முடியவில்லை, முடியாதா? குட்டி சாத்தான் வழி விட முடியாதாம். அன்னை தாய் மாகாளியும் மதி விழுந்து விட்டாள். மாகாளியை கட்டி வைத்து விட்டு செல்லலோமா? இறுதியாக எச்சரிக்கிறேன், வழி விட முடியுமா முடியாதா? தாயே, நீ நான் தாய் என்று கூற மாட்டேன். நீ எமக்கு எதிரியாகி விட்டாய். இதோ பார், நான் படைத்த குட்டி சாத்தானை வைத்து உன்னை கட்டு கட்டுப்படுத்தி விட்டு நான் தெய்வத்தை மூட்டை கட்டுக் கொள்கிறேன். குட்டி சாத்தான் போ, அன்னை மாகாளியே நீ கட்டுப்படுத்தி விடு போ. ஓம் கிரீம் மலையாளம். ஏன் ஓடுகிறாய்?
தந்தையே, அருகில் என்னால் நெருங்க முடியவில்லை.
என்ன காரணம்?
அக்கினியாக இருக்கிறார்.
அவள் எரியட்டுமே, நீ என்னடா ஓடுகிறாய்?
என்னை அழித்து விடுவார் போல் தெரிகிறது.
என்ன உன்னை அழித்து விடுவாளா? குட்டி சாத்தான் எந்த சக்தியாலும் குட்டி சாத்தான் அழிக்க முடியாது. அன்னை மாகாளி விஸ்வரூபம் எடுக்கிறாய் என்கிறாய். அப்படி என்றால் நீ மறுபடியும் நமது மலையாள தேசத்துக்கு போ. மலையாள தேசத்திலே இந்த மந்திரக்கோள் வேறு ஒன்றி அகில உலகமே ஆறாக பெற வேண்டும். மலையாள தேசம் செல்லும் பொழுது இவளின் சகோதரனி சோட்டானிக்கரை பகவதி அம்மை என்று ஒருத்திருக்கிறாள். அவளிடம் தப்பித்து விடு. போ மலையாள தேசம், போ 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 போ, ஓடு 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 ஓடு, எங்கே ஓடு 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 ஓடு, போ போ போ, ஏய் போ. போய்விட்டது குட்டி சாத்தான். தமிழக எல்லையை பட்டக்குன்னு தாண்டி மலையாள தேசம் சென்று விட்டது. குந்த எந்த சக்தியாலும் குட்டி சாத்தானை அழிக்க முடியாது. தாயே, இறுதியாக எச்சரிக்கிறேன், வழிவிட முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
முடியாதா? இப்போது எனது சக்தி வைத்தோன்னு என்ன செய்கிறேன்?
அதையும் பார்க்கலாம்.
அடி சண்டால காளி உன்னை அடி சண்டால காளி உன்னை
சண்டால காளி உன்னை கண்ட துண்டமாக்குவே. தீயா பறந்தாலும் இரு துண்டமாக்குவே.
மறந்தாலே
மறந்தாலும் கருவாட்டு போடுவே.
என்ன மந்திரம் எங்கே? மந்திரம் எங்கே? மந்திரம் பந்தியிலே ஓடி மறைந்து விட்டது. அல்ல மாகாளி விண்ணுக்கு மண்ணுக்கு சொர்க்கம் எடுக்கிறார். மன்னித்து விடு. தெய்வ சக்தியிடம் என்னுடைய சக்தி தோற்றுவிட்டது. தெய்வ சக்தியிடம் என்னுடைய சக்தி தோற்றுவிட்டது. அன்னை மாகாளி விண்ணுக்கு மண்ணுக்கு சொர்க்கம் எடுக்கிறார். வேண்டாம் வேண்டாம்.